இல்ல.
சரி, ஓகே. எனிவே ஸ்கூல் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு விருப்பமா?
இல்ல.
நான் பிரின்சிபல்கிட்ட கதைச்சு சேர்த்து விடுறேன். எத்தனை நாளா அப்ப போகல?
ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் பேரை வச்சிருக்கீங்களப்பா.
ம். ம்.
ஆளும் சூப்பர் ஸ்டார் மாதிரி தான் இருக்கிறீங்க.
என்ன செய்யுது?
ஆ சரி.
ம்.
மகள் என்ன வெளிநாட்டு போயிட்டாங்க, கதைக்கிறதுல எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு தங்கச்சி சொல்றாங்க, உண்மையா?
உண்மைதான்.
அக்காடதா?
ஓ, அக்காட அக்காட சர்டிஃபிகேட்டு.
என்னென்ன இருக்கு? பர்த் சர்டிபிகேட், பிறப்பு சான்றிதழ்.
ஓ.
ஓகே.
இன்னும் கோல் இது எந்த முடிவும் இல்லை.
ஏன், என்ன பிரச்சனை, என்ன நடந்தது, ஏதாவது தெரியுமா?
என்ன பிரச்சனை தெரியாது. கோல் எடுத்தாலும் கோலும் வேலை செய்யுது இல்லை.
வேலை செய்யுதில்லை. அப்ப நீங்க யார்கிட்ட ஏதாவது கதைச்சிருக்கீங்களா?
என்ன
அரசாங்கத்தை ஏதாவது தொடர்பு கொண்டிருக்கீங்களா?
ஓ, நாங்கள் காய்ச்ச, நாங்கள் டென்ஷன் காய்ச்ச அவன் அவன் சொல்கிறான், அங்கே அவன் சொல்கிறான் வீடு நல்லம்மா அதான் இதான் அவன் சொல்கிறான்.
ஏஜென்சிட்ட என்ன சொன்னாங்க? அப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து 7-8 மாசமா இவங்க யாரோடையுமே கதைக்கிறது இல்லையா. டிக்டாக் வீடியோ போட்டிருக்காங்க, ஆனா இப்ப வீடியோ போடுறது இல்லையா. எந்த ஒரு தொடர்புமே இல்லையா. உயிரோட இருக்காங்களா இல்லையா எதுவுமே தெரியாதா. ஏஜென்சிட்ட கதைச்சா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க இருக்காங்க இருக்காங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்றாங்களாம். ஆனா எந்த ஒரு ப்ரூஃப், எந்த ஒரு ஆதாரமுமே காட்ட இல்லையா. தங்காட பேர் என்ன?
சதுர்சிகா.
ஜதுருசிகா. யாரோட இருக்கிறீங்க? அப்பா எங்க, அம்மா அங்க?
அப்பாவோட அதிகம்.
அப்பாவோட இருக்கிறீங்க.
ஓ.
அப்பா என்ன செய்யற?
அப்பா கூலி வேலை.
கூலி வேலைக்கு போறவரா?
ஓ.
அம்மா என்ன செய்யறா?
அம்மா வெளியே.
அம்மா வெளியேண்டா அங்க வீட்டுக்கு வெளியவா உள்ளவா?
இல்லை, வெளிநாடு.
வெளிநாடு.
ஓ.
தெளிவா சொல்லணும் என்ன, வெளிநாடு. எவ்வளவு காலம் அம்மா வெளிநாடு?
அம்மா சின்ன வயசுலேருந்து வெளிநாடு போயிட்டு போனவ.
சின்ன வயசுண்டா
சொல்லப்போனால் ஒரு 5-6 வயசு இருக்கு.
5-6 வயசுல போயிட்டாங்களாடா?
ஓ, நேரத்தில் போனவ.
சின்ன வயசுலயே இப்ப விட்டுட்டு போயிட்டாங்க.
சின்ன வயசுல வெளிநாடு போய் அதுக்கப்புறம் அவைக்கு வருத்தத்தால் மறுபடியும் வந்தவ.
<laughs> ஓகே.
வந்து இப்போ கொஞ்சம் கிட்டடி இல்லை போயிட்டு இந்த போய் இப்போ ஒரு வருஷம் ஆயிட்டு.
இப்போ ஒரு வருஷமா இருச்சு மறுபடியும் போய். அப்ப கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா வெளிநாட்டுல இருக்காங்க?
ஓ, மறுபடியும் போய் 3 வருஷம். 3 3 3 4.
3 வருஷமா? 5 வயசுல போயிருந்தா இப்ப வந்து உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 17.
17 வயசா?
ஓ.
தங்கச்சி தானே, நான் கடும் சின்ன.
ஓ. ஓ.
சரி, ஓகே. அப்படின்னா 17 வயசுண்டா 5 வயசுண்டா எத்தனை? கிட்டத்தட்ட என்னடாப்பா இது, 12 வருஷமா வெளிநாட்டுல இருக்காங்களா?
ம். இல்லை, 12 வருஷம் இல்ல, போயிட்டு அதுக்கப்புறம் வந்தவ.
ஆ
வருத்தத்துல இருந்து மறுபடியும் வந்து மறுபடியும் போனவ. போயிட்டு மறுபடியும் வருத்தத்தால மறுபடியும் வீட்டுக்காரர்கள் அனுப்பிட்டாங்க.
ஓகே. ம் ம்.
அனுப்பியும் வந்து இப்போ கிட்ட எல்லாம் போனவ.
திரும்பி மறுபடியும் போயிருக்காங்க.
ஓ. ஓ.
இப்ப இத்தனை வருஷமா வெளிநாட்டுல இருந்து இன்னொன்று பாக்குற அம்மா தப்பா நினைக்கிறீங்களோ தெரியல, உங்க இவங்களோட அம்மா வீடியோ பார்த்தா, ஏனம்மா சின்ன வயசுல எல்லாம் விட்டுட்டு இப்ப வெளிநாட்டுல போய் காசு சம்பாதிக்கணும் தான் இல்லைன்னு சொல்லலை. இப்ப இவ்வளவு காலமா நீங்க வெளிநாட்டுல இருக்கிறனால இப்ப இவங்க எல்லாம் எத்தனை வயசுன்றீங்க?
17.
17 வயசு. கட்டாயம் கூட இருக்கணுமே. சரி, அது உங்களோட பிரச்சனை. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? 17 வயசுண்டா இப்ப 11ஆம் ஆண்டு படிக்கணும். ஓ லெவல் எக்ஸாம் எழுதுனீங்களா?
ஓ. இல்லை, நான் 10ஆம் ஆண்டு ஸ்கூல் எடுத்தேன்.
10ஆம் ஆண்டோட ஸ்கூலை விட்டுட்டீங்களா?
ஓ.
ஏனப்பா எவ்வளவு சிரிச்சு அழகா முஸ்பாத்தியா கதைக்கிறேன், ஆனா ஒரு கெட்ட பழக்கம் மட்டும் பாத்தீங்களா?
ம்.
10ஆம் ஆண்டோட ஸ்கூல் விட்டுட்டேன்ன்றீங்க. ஏன், என்ன காரணம்?
கஷ்டம், அதனால விட்டுட்டேன்.
கஷ்டம்னு சொல்லக்கூடாது.
ம்.
அம்மா 5 வயசு நீங்க இருக்கும்போதே வெளிநாட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டீங்க. அப்ப கட்டாயம் அம்மா காசு அனுப்புவாங்க தானே?
ஓ. ஓ.
காரணம் என்னன்னா, அம்மா இருந்திருந்தா நீங்க ஸ்கூல் போயிருப்பீங்க.
<laughs>
<laughs> அம்மா வெளிநாட்டுல நிக்கிறனால தான் இது ஸ்கூல் கட் அடிக்கிறதுக்கான காரணம்னு நினைக்கிறேன்.
இல்ல.
சரி, ஓகே. எனிவே ஸ்கூல் உங்களுக்கு படிக்கிறதுக்கு, ஸ்கூலுக்கு போறதுக்கு விருப்பமா?
இல்ல.
நான் பிரின்சிபல்ட்ட கதைச்சு சேர்த்து விடுறேன். எத்தனை நாளா அப்ப போகல?
நான் 5, 6, 7 வருஷம்.
எத்தனை
5, 6 மாசம்.
மாசமா போகலையா?
ம். ஓ.
சரிடா, அப்ப பரவாயில்லை. ஒரு 5-6 மாசம் தானே.
ம்.
திரும்பி படிச்சா எவ்வளவு அழகா இருக்கிறீங்க பாக்குறதுக்கு.
ம்.
இப்ப எங்களோட சொந்த தங்கச்சியா இருந்தா நாங்க அப்படி விட்டுட்டு இருப்போமா?
ம். இல்ல.
படிச்சா ஏதாவது ஒரு முன்னேற்றம், ஒரு நல்லதா உத்தியோகம் தான் கிடைக்கணும் மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு மாற்றம் மட்டும் கிடைக்கும் தானே.
ஓ.
படிக்கத்தானே வேணும்.
ஓ.
ஒரு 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 கடிதம் எழுதுறா கூட நம்ம இன்னொருத்தவங்ககிட்ட போய் நிக்க தேவையில்லனே.
ஓ.
அப்ப அதுக்கு சொல்றீங்களா 10ஆம் ஆண்டு படிச்சிருக்கேன் நான் கடிதம் எழுதுவேன்னு.
ம்.
<laughs> சரியா?
ம்.
படிக்கணும் வேணே.
ம். ஓ.
அதுக்கு இன்னொரு பதில சொல்றது இல்ல. நிறைய பட்டதாரிகள் படிச்சவங்களே வேலை இல்லாம ரோட்ல நிக்கிறாங்களே, அப்ப நாங்க படிச்சு என்ன செய்யறதுன்னுலாம் கேட்கக்கூடாது.
ம். ஓ.
படிக்கணும் கட்டாயம். அது இங்க இல்ல, எங்க போனாலும் நாங்க கல்வி கற்றிருந்தோம் அப்படியா இருந்துச்சுன்னா அது கை கொடுக்கும்.
ம். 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 ம்.
கட்டாயம் படிங்க. அவ பிரின்சிபலோட கதைப்புமா?
ஆ, இல்ல.
ஆன்றீங்க இல்லன்றீங்க, என்னது?
ம்ஹ்ம்.
ஏனப்பா? சரி, அப்ப ஸ்கூலுக்கு போகாம என்ன பண்றீங்க நீங்க?
இல்ல.
என்ன செய்றீங்க?
நான் வேலைக்கு போறேன்.
வேலைக்கா?
ஓ.
அம்மா வெளிநாட்டுல இருக்காங்க. சரி, என்ன வேலை?
காமெண்ட்ஸுக்கு.
கார்மெண்ட்ஸுக்கு. கார்மெண்ட்ஸுக்கு போய் இப்ப என்ன சாதிக்க போறீங்க படிக்காம போய்?
ஆ, சாதிக்கலாம்.
சரி, இதெல்லாம் உங்களோட உண்மையா தனிப்பட்ட விஷயங்கள். நான் அதை கதைக்க விருப்பப்பட இல்லை.
ம்.
சில நேரத்துக்கு என்னோட சண்டைக்கு வரீங்களோ தெரியல.
சொல்லுங்க. சி.
ஆனா உண்மையாவே படிக்கணும் அம்மா.
ம்.
விளங்குதா?
ம்.
முயற்சி எடுப்புமா?
சி.
என்னடாப்பா இது?
அக்காவோட யாருமே கதைக்கிறதில்ல. அம்மாவும் கதைக்கிறதில்ல, நான் கதைக்கிறதில்ல, அண்ணா கதைக்கிறதில்ல.
ஏன், என்ன காரணம்?
ஃபோன் தொடர்பு இல்ல. அவட ஃபோன் ஒன்லயே இல்ல. வெளிநாடு போன காலம் வச்சு அவட ஃபோன் ஆஃப்ல இருக்கு.
வெளிநாடு போனதுல இருந்து ஆஃப்ல இருக்கா?
ஆஃப்ல இருக்கு. ஆஃப்லைன்ல இருக்கா.
அப்ப நீங்க கதைச்சதே இல்லை.
ஒன்லயே இல்ல.
உயிரோட இருக்காங்களா இல்லையா அதாவது தெரியுமா?
அதுவும் தெரியாது. உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு சொல்லி அதுவும் தெரியாது.
என்னடாப்பா சிரிச்சு கொண்டு சொல்றீங்க? ஒரு சொந்த அக்கா வந்து வெளிநாடு போயிருக்கிறாங்க, எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னா, அப்ப நீங்க இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அரசாங்கத்திட்ட யார்கிட்டயாவது கதைச்சிருக்கீங்களா? ஏதாவது முயற்சி எடுத்திருக்கீங்களா?
கதைச்சு ஒன்று நடக்க போறதில்லை. இங்க இருக்கிற யாரும் பார்க்க போறதும் இல்லை.
என்ன கதை தான்? அடிதான் வாங்குவீங்க. அப்பாவை கூப்பிட்டு அப்பா வாங்க இங்க. அப்பா வணக்கம்.
சொல்லுங்க.
உங்களோட பேர் என்ன?
ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த்.
ம்.
சூப்பர் ஸ்டார் பேரை வச்சிருக்கீங்களப்பா.
ம்.
ஆளும் சூப்பர் ஸ்டார் மாதிரி தான் இருக்கிறீங்க.
நான் என்ன செய்யுது?
ஆ சரி.
ம்.
மகள் என்ன வெளிநாட்டு போயிட்டாங்க, கதைக்கிறதுல எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு தங்கச்சி சொல்றாங்க, உண்மையா?
அம்மா தான் இந்த இந்த போய் ஒரு வருஷமும் ஒரு சொச்சமாக போகுது. இன்னும் கோல் இது எந்த முடிவும் இல்லை.
ஏன், என்ன பிரச்சனை, என்ன நடந்தது, ஏதாவது தெரியுமா?
என்ன பிரச்சனை தெரியாது.
கோல் எடுத்தாலும் கோலும் வேலை செய்யுது இல்லை.
வேலை செய்யுதில்ல. அப்ப நீங்க யார்கிட்ட ஏதாவது கதைச்சிருக்கீங்களா?
என்ன
அரசாங்கத்திட்ட ஏதாவது தொடர்பு கொண்டிருக்கீங்களா?
ஓ நாங்கள் காய்ச்ச நாங்கள் ஏஜென்சியோட காய்ச்ச அவன் சொல்கிறான், அங்கே அவன் சொல்கிறான் வீடு நல்லம்மா அதான் இதான் சொல்கிறான்.
ஏஜென்சிட்ட என்ன சொன்னாங்க? ம்.
அடுத்தது ஒரு முடியும் இல்லை. இப்போ மாறி அங்கேருந்து நாங்கள் மாறி தவால் கொடுத்து இங்கேருந்து ஏஜென்சிக்காரன் எடுத்து பேரை சொல்லி என்கிட்ட பொடியன் போய் கொழும்பு போய் அங்கே போய் அலுவா பார்த்து இந்த வாரம் இந்த அனுப்பு இந்த செய்வான்
இப்ப ஏஜென்சி மேல என்ன சொன்னாங்க?
அங்கே அங்கே என்னன்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
பாதுகாப்பா நல்லா இருக்காங்களாமா? அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் உங்களுக்கு காட்டுனாங்களா?
ஒரு முடியும் இல்லை.
எந்த ஒரு ஆதாரமும் காட்டல.
ஒரு ஒன்றுமே இல்லை. அவங்க நல்லா இருக்காளா என்ன செய்யறாள்னு சொல்லி அவங்களோட வாயில தான் சொல்றாங்க நல்ல வீடாமன்னு சொல்லி. ஆனா எங்கள்கிட்ட போன் தொடர் அவள் கதைச்சாதான் எங்களுக்கு தெரியும். ஓ நல்ல வீடுதான் எங்க அக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி நாங்க நம்புவோம். இன்னொரு ஆள் கதைச்சி நாங்க அதை எப்படி ஏத்துக்கொள்றோம், அது உண்மையா இல்லைன்னு சொல்லி அவளோட வாயில சொன்னா தானே அது எங்களுக்கு புரியும்.
தெரியும் தெரியும்.
அவங்க சொல்றது எங்களுக்கு என்ன இல்லை.
அது பிறகு இல்லை.
அவங்க சொல்றாங்க நல்ல வீடு தான் நாமன்னு தான் சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு தெரியாது.
அப்ப என்ன ஐயா இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சந்தேகம் என்னன்னு சொன்னால் என்ன கோல் ஒன்றும் வேலை செய்யல.
ம்.
அப்பா இருக்கா
நீங்க அவங்களோட குரல் கேட்டு பெத்தன நாள் அவங்களோட கதைச்சு நீங்களோ உங்களோட மகளோ அம்மாவோ இல்லாட்டி யாராவது சொந்த பந்தங்கள் யாராவது ஒருத்தவங்க அவங்களோட கதைச்சிருக்கீங்களா?
அவங்க நான் எப்போ சொன்னால்
எத்தனை மாசம் கதைச்சு அவங்களோட தொடர்பு கொண்டு?
இந்த இதோட
கொழும்புக்கு போனதுக்கு அப்புறம் கொழும்புக்கு போய் அந்த 4 நாள் தகவல் தாரேன்னு
4ஆம் மாதம் காய்ச்சி
ஏன் உங்களுக்கு ஏன் இல்லையா, சுகம் இல்லையா?
எனக்கு கொஞ்சம் சுகம் இல்லை.
ஏன் இதெல்லாம் காயமா இருக்கு?
மாடு அங்கே மலைக்கு போய் எல்லாம் அப்படி தான் என்ன செய்கிற
மகளை காண இல்லை, எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஆனா கவலை இல்லாம ஒரு ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கீங்களே, கவலை இல்லையா உங்களுக்கு?
என்ன செய்கிற ம்
ஆ? ஏன் அம்மா வந்து வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அப்ப இப்படியே சின்ன வயசுல பிள்ளைகள் இருக்கும்போது வெளிநாட்டுலயே இருந்து இருந்து என்ன சாதிக்கிறது? கஞ்சியை குடிச்சாலும் நம்ம நாட்டுல இருக்கணும் தானே, பிள்ளைகள் எதிர்காலத்தை யோசிக்கணும். அப்ப நீங்க ஒண்ணும் சொல்ற இல்லையா?
சொன்னா என்ன செய்கிற இந்த என்னன்னு சொன்னால் நம்மளை வீட்டு நம்ம பார்க்கணும்.
ம் ம் ம். அதே மாதிரி தங்கச்சி வந்து 10ஆம் ஆண்டுல இருந்து ஸ்கூல் போறது இல்லையா?
ம்
ஏன் அதை நீங்க ஒண்ணும் தட்டி கேட்க இல்லையா? அனுப்பாமையே வச்சிருக்கீங்க அப்படி.
தட்டி கேட்கணும்னு சொன்னால் இந்த இப்படி தான் இந்த சின்ன வயசுலேருந்தே அம்மா காரி வெளிநாடு போன பிறகு நானும் அங்கே இங்கே சொல்லியிருக்கேன். அங்கே போனதால் அப்படி விட்டுட்டு.
இதுதான் பிரச்சனை.
ம்.
அக்காவோட கதைச்சு எத்தனை நாள்?
அக்காவோட கதைச்சி அந்த கொழும்புக்கு போய் அந்த கப்பல் இறக்கடியா மட்டும் அந்த ஃபோன் எங்களோட கதைச்சிருக்கா. கப்பல் ஏறப்பேன் சொல்லி கதைச்சிருக்கா.
ம்.
அப்புறம் ரோஸ் சொன்னாவு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் கால் பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் கோலே இல்லை. அந்த அதுக்கப்புறம் அந்த 4 நாள் சொல்லிடுவேன், 4 நாள் தகவல் தந்திருக்காங்கன்ட்டு. அன்றும் நான் கதைக்கல. அப்பா அங்கே தான் கதைச்சுவாங்க. அன்று மட்டும் தான் கோல் எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கோலும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
கோல் எடுக்கவே இல்லை.
அவரோட ஃபோன் ஆஃப்லைன்லாம் இருக்குது. நாங்கள் கால் பண்ணால் கூட ஆஃப்லைன்லாம் இருக்குது.
அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் இருக்கிறதெல்லாம் கொண்டு வாங்க பாப்போம். அக்காடதா என்னென்ன இருக்கு?
ஓ அக்காட அக்காட சேர்த்து
பர்த் சர்டிஃபிகேட், பிறப்பு சான்றிதழ். ஓகே.
எல்லாமே சிங்களத்துல இல்ல இருக்கு.
ஓ!
உங்களுக்கு முதல்ல இதுல என்ன இருக்குது அப்படின்றாவது புரியுதா? இதெல்லாம் யார் தந்தது உங்களுக்கு?
இது அங்க கொழும்புல தான். இது சேர்ப்பிக்கணும், அவரோட சேர்ப்பிக்கணும் சிங்களத்தெல்லாம் கிடக்குது.
சிங்களத்தால இருக்கும்.
அ
சரி, இப்ப நீங்க என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க? அரசாங்கத்திட்ட, அதிகாரிகள்ட்ட, இது சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட யார்கிட்டயாவது கதைச்சிருக்கீங்களா?
காய்ச்சல் தான் இந்த காய்ச்சல் தான்.
அது
அதுக்கு பிறகு என்னன்னு சொன்னால் அது கொஞ்சம் போன ஆளை எடுத்தாரேன் எடுத்தாரேன்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த ஒரு முடியும் இல்லை.
அது யார் சொல்றது?
சப்புக்கார்
தப்புக்காண்ட ஏஜென்சி.
ஏஜென்சி என்ன?
ஓ!
இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? என்ன அக்கா உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படி ஏதாவது உங்களுக்கு சரியா தெரியுமா?
அது தெரியாது. ஆஹா தெரியாது.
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 சரி, அப்ப அக்காவோட ஹஸ்பண்ட் கல்யாணம் கட்டியிருக்காங்களா அக்கா?
ஓ! அக்கா கல்யாணம் கட்டியிருக்கு.
அப்ப ஹஸ்பண்ட் எங்க, பிள்ளைகள் எங்க?
அக்காவுக்கு குழந்தை இல்ல.
ம்.
அக்கா மட்டக்களப்புல கல்யாணம் கட்டியிருந்த.
ம்.
ஒரே ஓமானுக்கு வெளிநாடு போன அக்கா. அவர் தான் அனுப்புனது நேரத்துடைய அக்காட புருஷன்.
யாரு? அக்காட புருஷன் தான் அனுப்புனது.
ஓ! நேத்து ஓமானுக்கு போயிட்டு அவர் வேற கல்யாணம் கட்டினது அக்காவுக்கு தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் அக்கா இங்க வந்து காசெல்லாம் அவருக்கு தான் அனுப்புனேன். அங்க வீடு கட்ட போறாங்களாம்னு சொல்லி.
ம்.
அவருக்கு அவரை புத்தகத்துக்கு தான் காசெல்லாம் போடுறேன்.
ஆ.
எங்களுக்கு இங்க ஒன்றும் தரல அக்கா.
ஆ.
அப்ப அனுப்பி அனுப்பிட்டு இருந்து அதுக்கப்புறம் அவர் கல்யாணம் கட்டினது பிறகு தெரிஞ்சு அக்கா இங்க ஊருக்கு வந்தேன்.
ம்.
ஊருக்கு வந்து ஒன்றுமில்லாம தான் வந்தேன்.
ம்.
எல்லா காசையும் அவருக்கே அனுப்பியாச்சு.
ஆ. ஆ.
அது அந்த காசு என்ன முடி பேச்சு போலீஸ்லாம் போலீஸ்காரங்களும் எடுத்த மாதிரியும் இல்லை. அந்த கேஸ் என்ன மாதிரி அந்த காசு எதுவுமே இல்லை.
ஆ.
அப்ப அப்படி இருக்கும்போது மறுபடியும் வந்து சொன்னாவோ, நான் இந்த வளவுக்குள்ள வீடு கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லி காஜாவோ. அப்ப அவைக்கு அவைக்குன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில வீடு இருக்கணுமா, ஒரு வீட்டுக்குள்ள எத்தனை பேர் நம்ம வாழ்ற அப்படி இப்படின்னு சொல்லி.
ஆக மொத்தத்துல கஷ்டம் வறுமை, அதானே பிரச்சனை.
ஓ ஓ.
அதே மாதிரிக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? அக்கா உங்களோட கோபம், இல்லாட்டி அம்மாவோட கோபம், குடும்பத்தோட கோபம், இதனால ஏதாவது கதைக்காம அப்படி இருக்காங்களா?
ஆஹா யாரோடையும் கோவம் இல்லை. இல்ல இல்ல, எந்த கோவமும் இல்லை.
ஒரு கோபமும் இல்ல.
அந்த பக்கத்து வீடு ஆட்கள் எல்லாத்தையும் கேட்டு பாருங்க.
இப்ப நீங்க கதைக்கும் போது எனக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா வந்து அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படின்றே தெரிய மாட்டேங்குது.
அதான் தெரியாது.
ஆ?
எங்கட மாமிக்கு நடந்த மாதிரி தான் எங்கட அக்காவுக்கு நடக்குதா அதுவும் தெரியாது எங்களுக்கு. மாமிக்கும் தான் நல்லபடியா எல்லாரோடையும் அப்படியே நல்லா எங்களோட அப்படியே கதைச்சு போய்தான் இருந்தவ. கதைச்சு போயிட்டு இருந்த மாதிரி இந்த திடீரென்று அவங்க சொல்றாங்க ஏதாவது காய்ச்சல் அடிச்சு இன்னும் ஒரு வேளை வீட்டுக்காரர்கள் அடிச்சு கொண்டு இது பண்ணி போட்டு என்ன செஞ்சாங்களோ எனக்கு எங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க எங்கிட்ட சொன்னது வந்து காய்ச்சல் வந்தா மோசம் பண்ணணும்னு சொல்லி அங்க இங்கே ஊரெல்லாம் ஃபுல்லாக கதை காய்ச்சல் வந்தா அவங்க மோசம் பண்ணணும்.
ம். ம். ம்.
ஆனா அங்க உள்ள என்ன நடந்ததுன்னு சொல்லி அது எங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தான் தெரியும் என்ன நடந்தது எப்படி நடந்ததுன்னு சொல்லி. அதே மாதிரி தான் எங்கட அக்காவுக்கு என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி அது எங்களுக்கும் தெரியாது.
என்ன பெயர் அக்காட?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். என்ன ஐயா எப்படி வாங்க, எப்படி வாங்க.
ஓ ரஜினி.
ஏன் ஐயா ஓடுறீங்க? ஆ? உலகில் வாழும் அனைத்து உறவுகளுக்குமே வணக்கம். இது ஒரு முக்கியமான வீடியோ உண்டு, கட்டாயம் இதை நிறைய பேரோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் இப்போ ஒரு கிராமத்துக்கு வந்து நான் ஒரு அக்கா ஒருத்தவங்க சவுதிக்கு போயிருக்கிறாங்க. சவுதிக்கு போய் பார்த்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா இறந்து போயிட்டாங்க. ஃபீவர் அப்படின்னு சொல்றாங்க. சவுதியில இருந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்காரவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி காய்ச்சல்னால அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3ஆம் தேதி, இந்த மாசம் 3ஆம் தேதி இறந்து போயிருக்காங்க. அப்புறம் 12ஆம் தேதி பாத்தீங்கன்னா வீட்டுக்கு சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட ஒரு குடும்பத்தை சந்திக்க வந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா இன்னொரு தங்கச்சி, இந்த தங்கச்சி சொல்றாங்க, இந்த தங்கச்சியினுடைய அக்கா, அதாவது இந்த ஐயாவினுடைய மகள், அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. எந்த நாட்டுக்கு? சவுதிக்கா, கட்டாருக்கா, குவைத்துக்கா? அப்ப அந்த ஏஜென்சி சொல்ல இல்லையா எந்த நாடுன்னு? சவுதி. என்ன சவுதி அப்படின்ற நாட்டுக்கு போயிருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து 7-8 மாசமா இவங்க யாரோடையுமே கதைக்கிறது இல்லையா. டிக்டாக் வீடியோ போட்டிருக்காங்க, ஆனா இப்ப வீடியோ போடுறது இல்லையா. எந்த ஒரு தொடர்புமே இல்லையா. உயிரோட இருக்காங்களா இல்லையா எதுவுமே தெரியாதா. ஏஜென்சிட்ட கதைச்சா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க இருக்காங்க இருக்காங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்றாங்களாம். ஆனா எந்த ஒரு ப்ரூஃப், எந்த ஒரு ஆதாரமுமே காட்ட இல்லையா. அப்படி ஒரு மோசமான ஒரு கவலையான ஒரு சூழ்நிலையை தான் நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அப்ப நாங்க வந்து திருகோணமலை மாவட்டத்துக்கு பொறுப்பான பாராளுமன்ற உறுப்பினரை நாங்க தொடர்பு கொண்டனாங்க, குகுதாசன் ஐயாவை வந்து. அப்ப அவருடைய செயலாளர் என்ன சொன்னாங்கன்னா, கட்டாயம் நிக்சன் நாங்க இதை பார்ப்போம், இவங்களோட ஆதாரங்கள், அதாவது வந்து பெர்த் சர்டிபிகேட், அப்புறம் வந்து ஐடென்டி போட்டோ காப்பி, அப்புறம் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய இலக்கங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வாங்க, நாங்க பார்த்து இவங்களையும் நேரடியாக சந்திச்சு நாங்க இதை என்ன நடந்திருக்கு அப்படின்னு நாங்க பார்ப்போம் அப்படின்னு ஒரு சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிற்பாடு என்ன நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்றத நாங்க பார்ப்போம். உண்மையாகவே இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன். இப்ப இந்த வீடியோவை இந்த தங்கச்சியினுடைய அம்மா வெளிநாட்டுல இருந்து கூட பார்க்கலாம். பாருங்க, நீங்க சின்ன வயசு நிறைய பேருக்கு பொதுவாவே சொல்றேன், அதாவது கஷ்டம் வறுமை தான் இல்லைன்னு சொல்ல இல்லை, நாங்களும் கோடீஸ்வரர்கள் இல்லை. அப்ப இந்த சின்ன வயசுல பிள்ளைகளை விட்டுட்டு நாங்க சவுதி, கட்டார், குவைத் இந்த மாதிரியான நாடுகளுக்கு போகும்போது அந்த பிள்ளைகள், இந்த புள்ள பாத்தீங்கன்னா 10ஆம் ஆண்டோட வந்து படிப்பை நுப்பாட்டிட்டாங்க. அதுக்கு பிற்பாடு பார்க்கக்குள்ள இவ்வளவு அழகா இருக்கு, எங்களோட சொந்த தங்கச்சியா இருந்தா நாங்க விடுவோமா? இப்ப இந்த சொந்த தங்கச்சி விடுங்களேன், நான் முடிஞ்ச அளவுக்கு கழிச்சு நான் ஸ்கூலுக்கு போறதுக்கு ஆனா அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அப்படி படிப்பை வந்து கைவிடுறாங்க. சின்ன சின்ன வயசுல நிறைய பேர் கல்யாணம் கட்டுற சூழ்நிலைகளை நிறைய இடங்களுக்கு நாங்க பூரா பாக்குறோம். அப்ப கட்டாயம் ஒரு பிள்ளைகள் அவங்களோட எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ற வரைக்கும் பெற்றோர்கள், முக்கியமாக அம்மா கூட இருக்கணும். இதை வந்து மிகவும் ஒரு முக்கியமான விஷயமா சொல்றேன். கட்டாயம் இதை வந்து கவனத்துல எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. இந்த விஷயத்தை இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநருக்கு நாங்க கொண்டு போவோம். அதே சமயத்துல பாராளுமன்ற உறுப்பினர் இதை கதைச்சு அவர் மூலம் ஒரு சரியான தீர்வு கிடைக்க இல்லைண்டா அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்க பார்ப்போம். கட்டாயம் இந்த வீடியோவை நிறைய பேரோட பகிர்ந்து கொள்ளுங்க.